விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி சாலமோனி ஞானம் அதிகாரம் பத்து மீட்பு வரலாற்றில் ஞானம் ஆதாமிலிருந்து மோசே வரை உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது அவருடைய குற்றங்களிலிருந்து அவரை விடுவித்தது அனைத்தையும் ஆளும் ஆற்றலை அவருக்கு அளித்தது நீதி அற்றவன் ஒருவன் தன் சினத்தினால் ஞானத்தை விட்டு அகன்றான் சீற்றத்தினால் தன் கொன்றதால் அவனும் அவன் மண்ணுலகை பெரும் வெள்ளம் பொழுது ஞானம் மீண்டும் அதை காப்பாற்றியது நீதிமானை ஒரு சிறிய மரத்துண்டால் வெளிநடத்தியது மக்கள் இனங்கள் தீமையுடன் கூட்டு சேர்ந்து குழப்பத்திற்கு உள்ளான போது ஞானம் நீதிமானை கண்டுகொண்டது அவரை கடவுள் திருமுன் மாசற்றவராக காத்தது தம் பிள்ளைபால் பால் கொண்டிருந்த பற்றை மேற்கொள்ள அவருக்கு துணிவை அளித்தது இறைப்பற்றில்லாதவர்கள் அழிந்த போது ஞானம் நீதிமானை காப்பாற்றியது ஐந்து நகர்கள் மீது இறங்கி வந்த நெருப்பிலிருந்து அவரும் உயிர் தப்பினார் அவர்களது தீ சான்றாக அந்த நகரங்கள் புகை உமிழும் பால் மாற்றப்பட்டன அங்கு செடிகள் என்றுமே கனியாத காய்களை குடிக்கின்றன பற்றுறுதி இல்ல ஆன்மாவின் நினைவு சின்னமான உப்பு தூணும் அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறது அவர்கள் ஞானத்தை ஒரு பொருட்டாக கருதாததால் நன்மையை கண்டுணர இயலாமற் போனார்கள் மேலும் தங்கள் அறிவின்மையின் அடையாளத்தை மனித இனத்திற்கு விட்டு சென்றார்கள் அதனால் அவர்கள் செய்த தவறுகள் புலப்படாமற் போகா ஆனால் தனக்கு பணி புரிந்தவர்களை ஞானம் துன்ப துயரங்களிலிருந்து விடுவித்தது தம் சகோதரனின் சிறத்துக்கு தப்பியோடிய நீதிமான் ஒருவரை ஞானம் நேர்மையான வழியில் நடத்தி சென்றது இறையரசை அவருக்கு காட்டியது வானதூதர் பற்றிய அறிவை அவருக்கு கொடுத்தது உழைப்பில் அவர் வளமையுற செய்தது அவரது உழைப்பின் பயனை பெருக்கியது அவரை ஒடுக்கியோர் பேர் அவா கொண்டபோது அது அவருக்கு துணை நின்று அவரை செல்வராக்கியது பகைவரிடமிருந்து அது அவரை பாதுகாத்தது தாக்க பதுங்கி இருந்தோரிடமிருந்து அவரை காப்பாற்றியது கடும் போராட்டத்தில் அவருக்கு வெற்றி தந்தது இவ்வாறு இறைப்பற்று எல்லாவற்றையும் விட வலிமை மிக்கது என்று அவர் உணர செய்தது நீதிமான் ஒருவர் விலைக்கு விற்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை கைவிடவில்லை பாவத்திலிருந்து அவரை விடுவித்தது இருட்டறைக்குள் அவரோடு அது இறங்கி சென்றது அரச செங்கோலையும் அவரை ஒடுக்கியோர் மீது அதிகாரத்தையும் அவருக்கு அளிக்கும் வரை விலங்கிடப்பட்டிருந்த அவரை விட்டு அது விலகவில்லை அவர் மேல் குற்றம் பொய்யர் அவருக்கோ முடிவில்லா ஆட்சியை அளித்தது விடுதலை பயணம் ஒடுக்கிய மக்கள் இனத்தாரிடமிருந்து தூய மக்களையும் மாசற்ற வழிமரபினரையும் ஞானம் விடுவித்தது அது ஆண்டவருடைய ஊழியர் ஒருவரின் ஆன்மாவில் நுழைந்தது கொடிய மன்னர்களை வியத்தகு செயல்களாலும் அடையாளங்களாலும் எதிர்த்து நின்றது தூயவர்களின் உழைப்புக்கு அது கைமாறு கொடுத்தது வியப்புக்குரிய வழியில் அவர்களை நடத்திச் சென்றது பகலில் அவர்களுக்கு நிழலாகவும் இரவில் விண்மீன் சுடராகவும் இருந்தது செங்கடல் மீது அது அவர்களை அழைத்து சென்றது ஆழ்கடல் வழியாக அவர்களை சென்றது அவர்களின் பகைவர்களை அது நேரினுள் அமிழ்த்தியது பின் ஆழ்கடலில் இருந்து அவர்களை வெளியே உமிழ்ந்தது ஆகையால் நீதிமான்கள் இறை கொள்ளையடித்தார்கள் ஆண்டவரே உமது திருப்பெயரை பாடி புகழ்ந்தார்கள் வெற்றி அளிக்கும் உமது கைவன்மையை ஒருமிக்க போற்றினார்கள் ஏனெனில் பேச முடியாதவர்களின் வாயை ஞானம் திறந்தது குழந்தைகளின் நாவுக்கு தெளிவான பேச்சை தந்தது அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்